வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, Tata Ace Gold. Tata Ace Gold வந்து தொட்டி போடுறதுக்கு எவ்வளோண்ணே அப்படின்னு மொட்டையாக வந்து கேட்குறாங்க. மொட்டையாக தொட்டி போடுறதுக்கு எவ்வளோ அப்படின்னா, இந்த பார்த்தீங்கன்னா ஒரு பாடி பில்டிங் இன்னொரு பாடி பில்டிங் வந்து 20,000 ரூபா வரைய வித்தியாசம் வரும் விலை. இந்த தொட்டி, இந்த டாட்டா ஏஸ் கோல்டுக்கு வந்து தொட்டி போடுறதுக்கு, இந்த ப்ளைவுட் தொட்டி போடுறதுக்கும் சரி, அதில் தொட்டி மேலே தொட்டி போடுறதுக்கும் சரி, அந்த மாதிரி வித்தியாசம் வரும். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, மெட்டீரியல் தான். மெட்டீரியல், அதோடைய அமைப்பு, அந்த டிச்சிங் முறைகள் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பாடி பில்டிங்கில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி கேரியரு, இந்த மாதிரி ஃப்ரண்டில் வந்து சேனலு, இந்த மாதிரி 5 பைப்பு, இதெல்லாம் வந்து போட்டிருக்கிறத வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது ஒரு பெரிய அதிசயம் இல்லை. இதில் ஒரு விஷயத்தை நம்ம கவனித்து பார்க்கணும். ஒரு குவாலிட்டியான தொட்டி நம்ம எப்படியும் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு தான் அந்த வண்டியை வந்து பாடி ஏற்ற போகிறோம். அந்த கடன் வாங்கி கஷ்டப்பட்டதை வந்து எப்படி பிரயோஜனப்பட போகிறோம், நம்ம வந்து ஒரு குவாலிட்டியான தொட்டி எப்படி வந்து போட போகிறோம் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அதாவது தொட்டி போடக்கூடிய இடத்துல வந்து சில முறைகளை வந்து கடைபிடிக்கணும். அதாவது இந்த கேரியர் அப்படின்னா, இந்த கேரியருக்கு இன்சைடு வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கணும். ஏன்னா அப்படியே பூ மாதிரிலாம் ஊத முடியாது. அதே மாதிரி கேபினுக்கு பின்னாடி பெயிண்ட் அடிச்சிருக்கணும். இது வந்து நம்ம பெயிண்டிங் முன்னாடியே பார்க்கணும். அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பண்ணும்போது அடிச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து சேனல் போட்டிருப்பாங்க. இந்த சேனலை வந்து கவனித்து பார்க்கணும். இங்கே சேனல் போட்டிருக்கிறது முக்கியம், எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் என்னென்னா, இந்த ஃபவுண்டேஷனில் வந்து சேனல் இருக்கணும். தெரியுதா? அதே மாதிரி இந்த ஃபவுண்டேஷனில் இந்த மாதிரி ஆங்கிள் இருக்கணும். கரெக்டாக வந்து 3 வரிசையாவது ஒரு ஆங்கிள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு இந்த ஆடு மாடெல்லாம் எத்தனை தெரியும். அதே மாதிரி இந்த ஆங்கிள்லாம் வந்துட்டு 1.25 ஆங்கிள் வேறு ஆங்கிளாக இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆங்கிள் வந்து இணைஞ்சிருக்கணும். இப்படி நீங்கள் பார்த்து வரும்போது கரெக்டாக அந்த மர்க்காடுக்கிட்ட பார்க்கணும். இந்த இடத்துலையும் இந்த ஆங்கிள் வந்து சரியாக, இந்த சைடு ஆங்கிள் வந்து சரியாக இணைஞ்சிருக்குதா? அதே மாதிரி மர்க்காடு வந்து இப்படி ஃபுல் கவராக இருக்கணும். அதே மாதிரி ஃப்ரண்டில் வந்து ஃபவுண்டேஷனில் சேனல் இருக்கணும், பேக்லேயும் ஃபவுண்டேஷனில் வந்து சேனல் இருக்கணும். இந்த மாதிரி லாரிக்கு கம்பி. அதே மாதிரி ப்ளைவுட் வந்து உண்மையிலே ஒரிஜினல் வாட்டர் ப்ரூஃப் தானா? இந்த மேக்னஸ்லேயே வந்து 9 லேயரு 8 லேயர்லாம் வருது. அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கவனமாக பாருங்கள். இந்த பலாவில் வந்து நெத்தியில் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கக்கூடாது. அடிச்சிருந்தால் அது வந்து டுபாக்கூர் ப்ளைவுட்டு. அதேமாதிரி டைமண்ட் பெருசாக இருந்தாலும் அது வந்து ஒரு டுபாக்கூர் ப்ளைவுட்டு. ISI முத்திரையெல்லாம் இருக்கும், ஏமாந்துட வேண்டாம். இந்த கஸ்டமர் வந்து நெத்திக்கு தகரம் கட்டுறதுனால தகரம் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த கேஜ் குறைஞ்சது வந்து ஒரு 18 கேஜாவது இருக்குது. இந்த பைப்பு வந்து இருக்கணும்.
நம்ம விலை கம்மியாக ஏதாவது நம்ம கஷ்டத்து கடனுடைய சுமை குறைஞ்சிராதா, ஒரு விலை கம்மியாக ஒரு தொட்டி போட்டுற மாட்டோமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, அப்போ எந்த ஒரு தொழிலாளி என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய வருமானத்தை வந்து குறைச்சிக்கிற மாட்டாங்க. இந்த கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா அந்த பாடி பில்டிங் தான் டாட்டா ஏஸுக்காகவே பிறந்தவர் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்வாங்க. நல்லவனை கூட சில பேரை குற்றப்படுத்துவாங்க. ஒருவேளை இந்த பாடி பில்டிங்கை தெரியும் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்கள கூட குற்றப்படுத்துவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்குள்ள உள்ள அண்டர் கிரவுண்ட் டீலிங். நீங்கள் சினிமாவில் தானே பார்த்துருப்பீங்க, இங்கே உண்மையிலே நடக்குது. குற்றாலம் போகிறதுலேருந்து எல்லா கழிவு ஆட்டம்லாம் அந்த வந்து டாட்டா ஏஸ் இந்த சின்ன மோட்டாரில் இந்த 60,000 கான்ட்ராக்டுக்குள்ளே இவ்வளோ விஷயம் நடக்குதுங்க. ஆணியே அடிக்க தெரியாதவனுக்கு 52 வண்டி நிற்கிறதா நீங்கள் பார்த்துருக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு ஆணி கூட அடிக்க தெரியாது. காரணம் என்னென்னா, எங்கே கமிஷன் கொடுத்து எந்த வண்டி எப்படி எடுக்கிறது, எப்படி பேசி எப்படி யாரை கரெக்ட் பண்ணுறது. இப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஆள் ரெக்கமெண்ட் பண்ணும்போது தானே உங்களுக்கு அது பவராக இருக்கும். இப்போ நீங்கள் ஆன்லைன் மூலமாக இந்த யூடியூப் சேனல் மூலமாக பார்க்குறீங்க அப்படின்னா உள்ளூர்லேயே ஏமாற்றி போகிறாங்க. ஏன்னா உலகம் அப்படி தான் இருக்குது. நீங்கள் சந்தேகப்படுறது தப்பே கிடையாது. உலகம் வந்து உண்மையிலே அப்படி தான் இருக்குது. என்னை நம்புங்க என்னை நம்புங்க நான் சொல்லவே மாட்டேன். காரணம் என்னென்னா, உலகம் வந்து ரொம்ப மோசமாக போச்சு. மனிதாபிமானம் இந்த ஒரு நம்மளை மாதிரி அவனும் ஒரு தொழிலாளி தானே, கஷ்டப்பட்டு ஒரு வண்டி எடுத்துகிட்டு வரானே, இவனுக்கு நம்ம துரோகம் பண்ணலாமா அப்படின்றதுக்கெலாம் வேலை இல்லை. எப்படியோ இன்றைக்கி இந்த வண்டி பார்க்கணும், இந்த வண்டியில் பார்த்தா ஒரு அமௌண்ட்டு கிடச்சிச்சா இந்த 5 நாளில் தரேன், 4 நாளில் தரேன், 3 நாளில் தரேன். இந்த பெயிண்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முதலே வந்து மட்டி அடித்து பெயிண்டிங் அடிச்சிருக்கணும். அப்படி அடிச்சிருந்தா தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் கிடைக்கும். ரெண்டாவது, இந்த ஆங்கிலுக்கும் இந்த மட்டி பெயிண்ட்டுக்கும் இடையில வந்துட்டு இந்த பெயிண்ட் இருக்கிறனால இந்த ஆங்கிள் வந்து இத்து போய் இந்த இடத்துலலாம் வந்து துரு பிடிக்காது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். முதலே வந்து நாங்கள் பலகையாக இருக்கும் போதே பட்டி பார்த்துருப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த டீ குழப்பம் இந்த இருக்கு பாருங்கள். அதேமாதிரி பெயிண்ட் வந்து இந்த கம்பெனி தான் அடிக்கணும். இது வந்து என்ன கேட்டிங்கன்னா இதுவே லோக்கல்னு தான் சொல்லுவேன் நான். ட்ரூ பாண்ட் பஸ்ஸுக்கு அடிக்கிறதெல்லாம் கிடையாது, இது வந்து வேனுக்கு அடிக்கிறது, சரிங்களா? இதுலேயே என்ன செய்வாங்கன்னா அந்த அல்பான்ற பெயிண்ட்டை வந்து கலந்தடிப்பாங்க. அப்படி அடிக்கும்போது பெயிண்ட் வந்து செம்மையாக மிச்சப்படும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு அல்பாவும் எஸ்டி பெயிண்டையும் போட்டு அடிச்சோன்னு வைங்களேன், அல்பா பெயிண்ட்டு ஒரு 1 லிட்டரும் எஸ்டி பெயிண்ட்டு ஒரு அரை லிட்ரு போட்டு அடித்தாலே ஒரு வண்டியை வந்து அடித்து முடிச்சிடலாம். ஆனால் நீங்கள் டேரெக்டாக எஸ்டி அடிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 4 டப்பா வரையும் காலியாகும் ஒரு டாட்டா ஏஸ் புது வண்டி கோல்டுக்கு. ஆனால் அதோடைய ரிசல்ட் வந்து 10 நாளில் தெரியாது. ஆனால் கொஞ்சம் காய்ச்சலுங்க, தொண்டை கட்டிக்கிச்சு.
அதே மாதிரி ஊக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெருசாக அச்சரவத்தமாக இருக்கணும். அதான் கயிறு போடும்போது அது வந்து பிரயோஜனப்படும். அதே மாதிரி இந்த சைக்கிள் பம்பர் கண்டிப்பாக இவ்வளோ நீளத்துக்கு வேணும். ஏன்னா சைக்கிள் பம்பர் ஏன் சொல்கிறோம்னா, சைக்கிள்காரவங்க வந்து உள்ள விழுந்தாங்கன்னு வைங்களேன், அப்போ வந்து டயருக்குள்ளே அவங்க போயிடக்கூடாது. அதுக்கு தான் அந்த சைக்கிள் பம்பரை வந்து இவ்வளோ நீளம் வைக்கிறது. கண்டிப்பாக அதை நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்கணும். சாணி மரக்கடை வந்து இந்த மாதிரி ஃபுல் கவராக இருக்கணும். அப்படி ஃபுல் கவராக இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த தொட்டியில் வந்து சாணி அடிக்காது, தொட்டி இத்து போகாமல் கொஞ்ச நாள் காக்கப்படும். இதுக்கு மேலே ஏதாவது தொட்டி கட்டுறதுல டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் நம்ம இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மெல்லிய பட்டை தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது கேபினுக்கு பின்னாடி மெல்லிய பட்டை தான் கொடுத்துருப்பாங்க. அந்த போல்டு இருக்கிற இடத்துல அமைக்கி பிடிச்சிருக்கும், மற்ற இடத்துல கேப் விழுந்து இந்த இதில் பட்டையாக இருந்துச்சுன்னா இது வழியாக கேப் போயிடும். இது வந்து ஆங்கிலு பட்டையாக இருந்தால் வந்து கேப்பு தண்ணி போயிடும். அதாவது ப்ளைவுட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் சைடோ சைனிங் சைடோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதோடைய வீக்னஸ் பாயிண்ட்டே இந்த நெத்தி சைடு தான். இதில் வந்து பட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் ஆங்கிள் வந்து ஒட்டணும். நம்ம பேசாமல் நம்ம இஷ்டத்துக்கு உடனே அடிச்சிடக்கூடாது. அடிச்சிங்கன்னா அந்த இடத்துல ஆர்ச் ஆர்ச்சாக போயிடும். இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக ஆங்கிள் ஃப்ரேம் வந்து மேலேயும் இருக்கணும், கீழே இருக்கணும். கீழே வந்து பானை சேனல் வந்து இருக்கணும். ஏன்னா வண்டியோடைய முழு பேலன்ஸும் பிரேக் அடிச்சுட இங்கே தான் வரும். இங்கே வரும்போது இந்த ஆங்கிள் பின்னல்கள் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்கள் வண்டியோடைய லைஃப் டைம் வந்து கூடும். ஏன்னா எப்படியும் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அந்த கடனை கட்ட போகிறீங்க. அப்போது 10 ரூபா 5 ரூபா கூட கொடுத்து கூட நல்ல ஒரு தொட்டியை போட்டுக்குங்க. தொட்டியை போட்டதுக்கப்புறம் தொட்டியில் வந்து மராமரத்து வேலை வந்து ஒயாமல் வரக்கூடாது. அந்த மாதிரி நம்ம தெளிவாக வந்து நடந்துக்கிறணும். இன்றைக்கி ஏதோ பிரச்சனை குறைஞ்சா போதும், நாளைக்கு நல்லா ஆகிட்டா இன்னும் சூப்பராக பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா ஆரம்பத்தில் கோணல்லாம் முற்றிலும் கோணலாயிருங்க. அதனால் என்றைக்குமே ஆரம்பத்துலேருந்தே ஸ்டடி பண்ணி வந்துடுங்க. ஒரு விளையாட்டாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், முதல்ல ஒரு தப்பு பண்ணீங்க அப்படின்னா அந்த தப்பு வந்து கண்டினியூ ஆயிரும். அப்புறம் அந்த தப்பே நம்மளை வந்து வேலையை முடிச்சு விட்ரும். அதனால் நண்பர்களே, இதில் பட்டாவை பொருத்தும் போது ரொம்ப கவனமாக பொருத்தணும். ஏன்னா இது வந்து ஒரு டோர் பட்டா, நம்ம டோரை வந்து தாங்கக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னா டோருக்கு வந்து ப்ளைவுட் போட்டிருக்கேன். ரொம்ப ஹை குவாலிட்டி ப்ளைவுட்னால தைரியமாக போடலாம். சும்மா ஸ்ப்ரிங் பிளேட்டு மாதிரி இருக்கும். இந்த பார்த்திங்களா, இப்படியே சேஃப்டி பின்னு வந்து போட்டுடணும். அப்படி நம்ம சேஃப்டி பின்னு போடலை அப்படின்னா நம்ம வந்து ஆள் சவாரி போவோம். ஆள் சவாரி போகும்போது வண்டி பூரா சும்மா உட்காந்துருந்தாலும் வண்டி டோரில் தான் நம்ம பிள்ளையெல்லாம் வந்து உட்காருங்க, சரிங்களா? எந்த லோடு போட்டாலும் டோருக்கு தான் வரும். அதனால் நம்மளுக்கு வந்து டோரில் வந்து சிறப்பு கவனம் பார்க்கணும். நம்ம லாரி மெத்தேட்லேயே டோர் வந்து இருக்கணும். அந்த ஆங்கிலு, அந்த கம்பி, அந்த சேனலு, பேக்கில் இந்த அந்த இடத்துல சேனலு, இந்த இது வந்து சென்சார் ஓட்டை, இப்படி இந்த சேனல் வந்து இந்த சைடு சேனலோட இணைஞ்சிருக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து அந்த கால் மீதி சேனல் வந்து இணைஞ்சிருக்கணும். இப்படி இருந்தால் தான் வந்து வண்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி டீசல் மூடி இப்படி சேஃப்டி மூடி போட்டு பூட்டு போட்டுருணும். பேக்கில் மர்க்காடு இழுவை, இது ஃபுல் கவர் மர்க்காடு. அப்படி மர்க்காடு வந்து ஃபுல் கவராக போட்டால் தான் உங்களுக்கு வந்து சாணி கீணி அடிக்காது. அதே மாதிரி மர்க்காடு பற்ற வைக்கும் போது அந்த சேஸில் வந்து இணைச்சி வந்து பற்ற வைப்பாங்க சில பேர். சேஸில் வந்து முறைப்படி வந்து அந்த ஸ்ப்ரிங் கட்டுக்கு முன்னாடி வந்து பற்ற வைக்கவே கூடாது. அப்படி பற்ற வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சேஸுக்கு வந்து கேரண்டி கிடையாது. ஏன்னா மேனுஃபேக்சர்லேயே வந்து இந்த சேஸில் வந்து கம்ப்ளைண்ட் வரும். அப்படி வரும்போது வண்டி ஒரு சைடாக இழுக்கும், ஒரு டயர் மட்டும் அரைக்கும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அப்போ கம்பெனி வந்து உங்களுக்கு சேஸவே மாற்றி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பற்ற வைப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பற்ற வச்சிங்க, அதாவது நம்ம ஹீட் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து டெம்பரேச்சர் வந்து மாறிடும். அதனால தான் அவங்க சேஸ் வந்து பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு அந்த பில்லு வந்து பாஸ் ஆகாது. அதனால் அந்த சாணி மரக்காடை போய் சேஸில் பற்ற வைக்கிறது. இந்த ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒத்தாங்கில மட்டும் போட்டு சும்மா ஜூ காட்டுறது, ஏதோ ஒரு ரேட்டை பேசிட்டு இப்படி ஒத்தாங்கில மட்டும் போட்டு ஜூ காட்டக்கூடாது. இந்த இடத்துல சாணல் வந்துடணும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு கடன் கட்டணும். அந்த கடனுக்கு வந்து ஒரு வண்டி வந்து தொட்டி போடணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் போடணும். இப்படி தொட்டி போடும்போது இதை வந்து முறையாக செய்யணும். இந்த ஆங்கிலெல்லாம் வந்து இணைக்கும் போது நல்லா கனமான ஆங்கிலாக இருக்கணும். சும்மா இந்த பீடிங் ஆங்கில் போட்டு ரொம்ப ஓலத்தடாக போட்டுட்ருப்பாங்க. இதை இணைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா அந்த இடத்துல வந்து இன்சைடில் மேசையில் வந்து லப்பம் பார்த்துடணும். மட்டி அடிச்சு லப்பம் பார்த்துட்டு தான் இந்த ஆங்கிலை வந்து இணைக்கணும். இந்த ஆங்கிலுக்கு இன்சைடில் வந்து பெயிண்ட் அடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ப்ளைவுட் மாட்டுறதுக்கு முன்னாடியே இந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்து மட்டி அடிச்சிருக்கேனா, இந்த மாதிரி மட்டி அடிச்சிருக்கணும். இப்போ இந்த இடத்துல நான் ஏன் பேஸ் விட்டுருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு வேறு ஒரு தொழில்நுட்பத்துக்காக. ஏன்னா அநேகம் அந்த இடத்துல வந்து ஆங்கிள் வந்து ஓயாமல் பிடுங்காமல் இருக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி என்னுடைய தொழில் டெக்னாலஜி. அது
அருமையாக இருக்குண்ணே வண்டி, ரொம்ப பிடிச்சிருக்கு, மனசு ரொம்ப பிடிச்சிருக்கு. திருவாரூர்லேருந்து வந்தேன், நல்ல விதமாக வேலை செஞ்சு கொடுத்துருக்கீங்க.
எப்படி இருக்குது தங்கம் பாடி பில்டிங் ஒர்க்கு?
தாங்கத்தா நல்லா தானே இருக்குது.
ஆ,
நீங்கள் சொன்ன மாதிரி வேலை நல்லா அருமையாக செஞ்சு கொடுத்துருக்கீங்கண்ணே. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்கேருந்து தம்பி வந்துறீங்க பாடிக்கிட்ட?
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுக்கா பூந்தோட்டத்துலேருந்து வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாண்ணே.
Super super. நீங்கள் இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறனால உங்களை மாதிரி ரெண்டு கஸ்டமர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல.
ஆ கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. நானே நிறையா வண்டி நம்ம ஊரில் உள்ள வண்டியை பார்த்தோன்னே நல்லா இதாக இருக்கும். நல்லா அருமையாக வேலை நல்லா.
ம்,
இப்போ இன்றைக்கி டாட்டா ஏசி, நாளைக்கு பெரிய வண்டி. சரி வரட்டாண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சரி, நன்றி தம்பி.
சரிண்ணே, போயிட்டு ஃபோன் அடிக்கிறேண்ணே.
ஆ.
சரிண்ணே.